அருணகிரிநாதர் பாடி அருளிய வேல் வகுப்பு அப்படின்ற பொக்கிஷத்தோட 16 அடிகளின் பொருளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இன்னைக்கு 10வது அடி. தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தளத்திலுள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கணங்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சியை தரக்கூடிய அளவுக்கு உணவை அளிப்பதற்காக நம்ம முருகப்பெருமான் தன்னோட மலர்ந்த தாமரை மலருக்கு ஒப்பான தன்னோட திருக்கரத்தினால வருகன்னு அசைப்பாராம். அப்படி அசைக்கும் போது அவர் கையில திருக்கரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வேர் தன்னோட நுனிய லேசா அசைத்த உடனே அந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் வளைத்து கொண்டு எல்லா கணங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து விடுமா. என்னைக்குமே எதற்குமே வளையாத அந்த வேல் அடியார்களை நம்ம முருகப்பெருமான் அழைக்கக்கூடிய அந்த தருணத்துல தானும் வளையும் அப்படின்றதும் இதுல நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி முருகப்பெருமான் திருக்கரங்கள்ல இருக்கக்கூடிய தாமரை மலர் போன்ற, அதுவும் மலர்ந்த தாமரைக்கு ஒப்பான முருகனோட திருக்கரத்துல இருக்கக்கூடிய வேல் நம்மளோட பசிய போக்கும், வறுமையின்றி நம்மளை வாழ வைக்கும், நம்ம கருத்தறிந்து எண்ணம் அறிந்து அதை முடித்து வைக்கும், நாம் நினைப்பதெல்லாம் நிறைவேற்றும். அதனால நாம் நினைப்பவை நல்லவையாகட்டும், நல்லதை முருகப்பெருமான் நடத்தி வைப்பான். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தளத்திலுள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ.